வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 பிப்ரவரி 5 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மட்டுமே காற்று அச்சுறுத்தி கொண்டிருந்தது. இருந்தாலும் இது இடையிடையே அவ்வப்பொழுது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் வலிமையான ஒரு பெரிய அச்சுறுத்தல் இல்லை. வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் மீண்டும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக 8லிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் ஒரு வாரத்திற்கு குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மட்டும், வடகடலோரம் டெல்டா கடலோரம்லாம் இல்லை, குமரிக்கடலுள் மன்னார் வளைகுடா, மன்னார் வளைகுடாவிலேயும் தெற்கு பகுதி தான், தூத்துக்குடிக்கு தெற்கே. அதே போல குமரிக்கடல் அதுவும் கிழக்கு பக்கம் மன்னார் வளைகுடாவை ஒட்டி குமரிக்கடல் பகுதி. இந்த வலுவான காற்று 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை இருக்கும். ஆனால் இது தொடர்ந்து வீசாது, விட்டு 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 அவ்வப்பொழுது இருக்கும். ஆகவே மீன்பிடித்தல்ல அச்சுறுத்தல் இருந்தாலும் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம், ஆனால் எச்சரிக்கையுடன் நடத்தணும். அதாவது வெசல் தோணிக்கு. அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலும் 8ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கிழக்கு காற்று நுழையும். அந்த கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் தரைப்பகுதியில் லேசாக ஒரு இலைகளை அசைக்கும். அதனால இதமான வெப்பநிலை நிலவும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் ஒரு குழப்பமான வானிலை இருக்கும், ஒரு இதமான வெப்பநிலை இருக்கும், கிழக்கு காற்று இருக்கும். மதியத்தில் நுழையும் கிழக்கு காற்று, அதிகாலையில் கடலில் இருக்கும், வெயில் வந்ததும் தரையில் நுழையும். என்ன வெயில் வந்து ஏன் இரவில் நுழையலன்னா குளிர் இருக்கும், காற்று அடர்ந்து மிகுந்த ஒன்றும் நுழைய முடியாது. எது ஈஸியாக பயணிக்க முடியுமோ கடலோரத்தையே தொட்டுட்டே பயணிக்கும். தரையில் குளிர் இருக்கும் என்பதனால், அடர்மிகு ஊடகம் என்பதனால நுழையாது. பகலில் வெயில் அடிக்கும் போது குளிர் விலகிடும். அப்போ அடர்மிகு ஊடகம் என்பது விலகிவிடும், சாதாரணமாக இருக்கும். காற்று லேசாகி மேலெடுத்து ஒரு வெற்றிடம் போல் இருக்கும், குறைந்த அழுத்தமாக இருக்கும். அப்போ எளிதிலே காற்று உள்ளே நுழைந்து மேற்கு நோக்கி போகும். ஆக 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டிலையும் கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து லேசாக ஒரு காற்று இருந்து கொண்டே இருக்கும். அந்த காற்று அச்சுறுத்தும் காற்று, புயல் காற்று அல்ல.
அதாவது கடல் தொழில் செய்ய கடலில் இறங்க முற்படுபவர்கள் தரையில் பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் காற்று இருக்கும் என்பதனால் கடலில் கண்டிப்பாக அச்சுறுத்தல் காற்று இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். ஆனால் அந்த காற்று டெல்டா வடகடலோரத்துக்கு தொடர்ந்து வீசாது, எப்பொழுதாவது ஒரு முறை வீசும், தரையில் வலுவாக இருக்கும். ஆனால் தென் மாவட்ட கடலோரம், அதாவது தூத்துக்குடிக்கு திருநெல்வேலி கன்னியாகுமரி கடலோரத்துக்கு அப்பால் ஆழ்கடலிலே மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதி ஆழ்கடலிலே வலுவான காற்று கொஞ்சம் விட்டு விட்டு இருக்கும். வரக்கூடிய 8லிருந்து 14 வரை, அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, காற்று அச்சுறுத்தல் இல்லை. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாம் சொன்னது தான். அதாவது 5, 6 தேதிகளில் இன்றைக்கு இலங்கையில் மிரட்டு வானிலை கண்டிப்பாக இருக்கும். தூறல் விடலாம். இலங்கையோட தெற்கு அரை பகுதிகளில் நனைக்கும் மழைப்பொழிவு கூட காணப்படலாம் இலங்கையில் 5, 6 தேதிகளில். மீண்டும் 8ஆம் தேதியிலிருந்து குழப்ப வானிலை இருந்து கொண்டே இருக்கும். அதாவது இந்த அளவுக்கு தூறல் இருக்காது இலங்கைக்கு இருந்தது. இன்றைக்கு நாளைக்கு இருக்கும்போது தூறல் இருக்காது, குழப்பிட்டு கருமேகம் சூழ்ந்து கொண்டே இருக்கும். 8, 9, 10 தேதிகளில் 11, 10ஆம் தேதி வரைக்கும். 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் மீண்டும் மழை இலங்கைக்கு. இலங்கையில் பெருமழை அல்ல, பாதிக்கும் மழை அல்ல, தூறல் நனைக்கும் மழை. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை இருக்கிறது, 11லிருந்து 15 வரை. ஆக இன்றைக்கும் நாளைக்கும் குழப்பம், தூறல். அதுக்கு அடுத்தது அதுக்கு அப்புறம் குழப்பிக்கொண்டே இருக்கும் வரை தூறல் இருக்காது. 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை மீண்டும் குழப்பம், தூறல், நனைக்கும் மழை இருக்கும். 15, 10, 8, அதாவது 12லிருந்து 15 வரை அடுத்தது. ஆக இன்று நாளை தூறல், அடுத்து 3 4 நாட்கள் குழப்பம், 8லிருந்து 15 வரை மீண்டும் நனைக்கும் மழை பொழிவுகள். ஆக பாதிக்கும் மழையல்ல, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இலங்கைக்கு இருக்கும். அடுத்தபடியாக 15க்கு அப்புறம் 20ஆம் தேதி வரை இடைவெளி, மழை வாய்ப்பு இல்லை. 20ஆம் தேதி வரை இடைவெளி தான். ஆனால் 22லிருந்து 25 வரை மீண்டும் ஒரு குழப்பம், தூறல். 22லிருந்து 25 வரை மீண்டும் குழப்பம், தூறல். அடுத்தது 25லிருந்து 4 நாட்களுக்கு 26, 27, 28 மற்றும் மார்ச் 1 மீண்டும் இடைவெளி. மார்ச் 2 மழை வாய்ப்பு தெரிகிறது. சற்று கனமழை வாய்ப்பே மார்ச் 2 தேதியில் தெரிகிறது. காற்று சுழற்சி சற்று ஏறி வரும் என்று தெரிகிறது. நிலநடுக்கோட்டை நோக்கி சூரியன் குத்துக்கதிர் வரும் என்பதனால நிகழ்வுகள் நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே உருவாக வாய்ப்பு இருக்கிறது. காற்று சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. ஆக மார்ச் 2, 3, 4, 5, 6 தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு நிலையோ அல்லது காற்று சுழற்சியோ, அதாவது காற்று சுழற்சின்னா கடலோடு இணைந்த காற்று சுழற்சி தான் காற்றழுத்த தாழ்வு நிலை. கடலோடு இணைந்த ஒரு காற்று சுழற்சியோ அல்லது கடலோடு இணையாமல் ஒரு வளிமண்டல சுழற்சியோ உருவாகி அது இலங்கைக்கு மழைப்பொழிவை மார்ச் முதல் வாரத்தில் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ரெண்டாவது மூணாவது வாரத்தில் உறுதியாகவே இருக்கு.
மார்ச் இறுதி வாரம் கண்டிப்பாக இருக்குது. ஏப்ரல் மே கண்டிப்பாக இலங்கைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மார்ச் 2-3 மழை இருக்குது. ஆனால் மழை இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சொல்லலாம். ஆனால் தமிழ்நாடு போல் ஒரு பெரிய இயற்கை அமைப்பு, மலைகள் பெரிய அளவில் இல்லை. அங்கே கொஞ்சமாக மழை இருந்தாலும் அங்கவே இடையூறுகள் கொடுக்கக்கூடிய மழை இருக்குது. சாதக அமைப்பு சில நேரத்தில் அதே மழை சாதக அமைப்பு ஏற்படுத்தும், சிலது இடையூறை கொடுக்கும். இவையெல்லாம் இருக்குது, அங்கேயே கூட இருக்குது. இருந்தாலும் ஓரளவிற்கு பரவலான மழைப்பொழிவு மார்ச்சில் கிடைக்கும். மார்ச்சை விட ஏப்ரல் மே இலங்கைக்கு நல்ல மழை இருக்கிறது எனலாம். ஆனால் வெயிலும் இருக்கும். மாதத்திற்கு ஒரு 4 நாள் மழை இருக்கும் இலங்கைக்கு, நல்ல மழையே இருக்கும். மார்ச் ஏப்ரல் மேயில் 4 நாள்னா 4 நாள் தொடர்ந்து பெய்யறதில்லை, அவ்வப்பொழுது ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை மார்ச்சில் இருக்கிறது. மார்ச் இறுதி வாரத்தில் கண்டிப்பாக இருக்குது. ஏப்ரல் மே நல்ல மழை இருக்குது. ஏப்ரலில் 10 நாட்களுக்கு ஒரு சிஸ்டம் வரும். ஒவ்வொரு சிஸ்டமும் 2 நாள் மழை தரும். ஒரு சிஸ்டம் வலுவான சிஸ்டம் 3 அல்லது 4 நாள் மழை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக 2 சிஸ்டம் ஒரு 4 நாள், இன்னொரு சிஸ்டம் ஒரு 3 நாள், மொத்தம் ஒரு 7 நாள் ஏப்ரல்லையும் 7 நாள் மே மாதமும் மழை இருக்குது. மீத நாள்லாம் வெயில் காலமாக இருக்கும். வெயிலும் புழுக்கமும், அதே போல் காற்றுடன் கூடிய வெயில், இதமான வெப்பநிலை, ஒரு எல்லாமே இருக்கும். அனல் காற்றே இருந்தாலும் அது மாதம் முழுவதும் இருக்காது. எல்லாம் கலந்த வானிலையாக இந்த ஆண்டு இருக்கும். வெயிலும் இருக்கும், புழுக்கமும் இருக்கும், மேகமூட்டமும் இருக்கும், கிழக்கு காற்றால் இதமான வானிலை இருக்கும். மழைக்காலம் போல் ஒரு 2-3 நாள் மழையும் பெய்யும். அதாவது எல்லாமே கலந்த வானிலையாக இந்த ஆண்டு மே இருக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில் இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை இந்த ஆண்டு இலங்கைக்கு இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதே போல் பருவமழையும் சிறப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக பருவமழைன்னா எங்கே பெய்யும்? இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் தான் தென்மேற்கு பருவமழை பெய்யும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வெப்பச்சலன மழை பெய்யும். அது கொஞ்சம் இந்த ஆண்டு பொதுவாக காற்றாகவே போய்விடும். புத்தளத்துக்கு வடக்கே தலைமன்னார்லாம். ஆனால் இந்த ஆண்டு மழையும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றும் இருக்கும். காற்றுன்னா என்ன? தென்மேற்கு காற்று வலுவாக வீசும். யாழ்ப்பாணம் தலைமன்னார்லாம் பொதுவாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று தான் வலுவாக இருக்கும். இந்த வருஷம் காற்றும் இருக்கும். சில நாட்கள் அது காற்று சுழற்சி மழை பொழிவையும் தரும். வடகிழக்கு பருவமழை மிக அதிகமாக இருக்கும் இந்த வருஷம் இலங்கைக்கு. வரக்கூடிய 2025 அக்டோபர், நவம்பர், டிசம்பர், நவம்பர் டிசம்பர் கண்டிப்பாக நிறைய மழை இருக்குது. ஜனவரி பிப்ரவரிலையும் 2026 இருக்குது மழை. ஆகவே மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழையை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். நன்றி.